வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சாத்தாங்காடு மணலி விரைவு சாலையில் கேட்ட வரம் தரும் சடை முனீஸ்வரர் ஆலயம். சென்னை திருவொற்றியூரிலிருந்து நூறடி சாலை செல்லும் மணலி விரைவு சாலையில் சாத்தாங்காடு காவல் நிலையம் எதிரில் நாள்தோறும் வளர்ந்து வரும் லிங்கம் அமைந்துள்ள ஆலயம் ஸ்ரீ சடை முனீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயம் சாத்தாங்காடு சடையங்குப்பம் பர்மா நகர் தலைவர் சத்தியசீலன் தலைமையில் ஸ்ரீ ஜடை முனீஸ்வரர் அறக்கட்டளை மூலம் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் சிறிய கோவிலாக இருந்த ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்வாலயத்தில் கர்ப்பகிரகத்தில் உயரமான முனீஸ்வரர் விக்கிரகம் அமைந்துள்ளது. அவருக்கு முன்பாக நாள்தோறும் வளர்ந்து வரக்கூடிய லிங்கம் அமைந்துள்ளது. கோயிலுக்கு முன்பாக குதிரையில் அமர்ந்த ஐயனார் திருவுருவ சிலையும் பெரிய அரிவாள் கருமாரியம்மன் விக்கிரகம் மற்றும் துர்வாசர், அகத்தியர், ராகவேந்திரர், சாய்பாபா மற்றும் ராமலிங்க அடிகளார் திருவுருவ சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் மாதந்தோறும் அமாவாசை அன்று லிங்க வடிவம், சிவபெருமான், திருப்பதி வெங்கடாஜலபதி, முருகர் மற்றும் அம்பாள் உள்ளிட்ட பல்வேறு திருவுருவங்களாக களிமண் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு தரிசனம் தருவது சிறப்பான ஒன்று. இவ்வாலயத்தில் தீபாராதனை மற்றும் அபிஷேக ஆராதனைகள், அலங்காரங்கள் உள்ளிட்ட அனைத்து கர்ப்பகிரக பணிகளையும் மாற்றுத்திறனாளியான கோவில் பூசாரி ரவி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவரின் மீது முனீஸ்வரர் இறங்கி அருள்வாக்கும் கூறி வருகின்றார். இவ்வாலயத்தில் ஏவல், பில்லி, சூனியத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதாகவும், உடல் நலம் பாதித்தவர்கள் இங்கு வேண்டுதல் வைத்துக் கொண்டால் உடனடியாக உடல்நலம் மேம்படுவதாகவும், குழந்தை பேறு இல்லாதவர்கள் தொடர்ந்து மூன்று மாதங்கள் மாதந்தோறும் ஒரு எலுமிச்சம்பழம் மற்றும் தீர்த்தங்களை பெற்று அருந்துவதால் பல வருடங்களாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் மணலி விரைவு சாலையில் செல்லும் கனரக வாகனங்கள் மற்றும் அனைத்து விதமான போக்குவரத்து வாகன ஓட்டிகளும் இவ்வாலயத்தில் நின்று சுவாமி தரிசனம் செய்து பயணத்தில் எவ்வித இடையூறும் ஏற்படாத வண்ணம் துணை நிற்குமாறு வேண்டுகோள் வைத்து செல்வதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சிறப்புமிக்க இவ்வாலயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யவிருப்பதாகவும் பக்தர்கள் மற்றும் உபயதாரர்கள் தங்களால் இயன்ற உபயம் செய்யுமாறு அறக்கட்டளை சார்பாக சத்தியசீலன் வேண்டுகோள் வைத்துள்ளார். மேலும் பர்மா நகரில் தனது முயற்சியால் நான்காவதாக முனீஸ்வரர் மற்றும் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் கட்டுமான பணிகள் செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.